தன் மனைவி மக்களோடு சந்தோஷமாக வயநாட்டில் சொந்த வீட்டில் சொந்தமாக ஜீப் வைத்து வாழ்ந்து வந்த இவர் பொட்டல் மண்ணில் பாறைகளுக்கு இடையே நட்டாந்தரையில் எதையோ எதிர்பார்த்து தனி ஆளாக அமர்ந்திருக்கின்றார். நாமெல்லாம் தொலைந்து போன பேனாவை தேடியிருப்போம், காணாமல் போன நகை பணத்தை வீட்டில் தேடியிருப்போம். ஆனால் இந்த தந்தைக்கு ஏற்பட்ட நிலை யாருக்குமே ஏற்படக்கூடாது. அவர் வசித்த வீட்டின் மீதுதான் தற்போது அவர் நிற்கின்றார். நிலச்சரிவு அவரின் வீட்டை தரை மட்டுமாக்கியுள்ளது. அவர் சேர்த்து வைத்த எதையும் விட்டு வைக்கவில்லை. அவர் ஆசை ஆசையாக வைத்திருந்த ஜீப் அப்பளம் போல் சுக்கு நூறாகி கிடக்கின்றது. நிலச்சரிவு முடிந்து பல நாட்கள் கழித்து அவர் புதைந்த அவரின் வீட்டை பார்க்க வந்த காரணம் காண்போரை கலங்க வைக்கின்றது. தனது வீடு புதைந்த இடத்தில் மண்ணில் புதைந்து லேசாக துணி தெரிகின்றது. உடனே ஓடிச் சென்று விலக்கி பார்க்கின்றார். அங்கு அவர் தேடி வந்தது இல்லை. மரங்களை விலக்கி பார்க்கின்றார், அங்கும் இல்லை. சுத்தி முத்தி கவனிக்கின்றார், எங்கும் தென்படவில்லை. இத்தனை நாட்கள் ஆகியும் அவர் தேடி வந்தது தான் பெற்ற அன்பு மகனின் சடலத்தை. நேற்று எனது மகன் இங்கிருந்து என்னை அப்பா அப்பா என அழைப்பது போன்று என் காதில் ஒலித்தது. அதனால்தான் இன்றைக்கு இங்கு தேடி வந்தேன் என அவர் பேட்டி கொடுத்ததை கேட்கும் போது நம் கண்கள் குளமானது. மருத்துவமனை உள்ளிட்ட எங்கு தேடியும் அவரது மகனின் சடலம் இத்தனை நாள் ஆகியும் கிடைக்கவில்லையாம். நிலச்சரிவில் வீடு, வாசல், சேர்த்து வைத்த சொத்து, தான் பெற்ற 3 அன்பு குழந்தைகள் என அனைத்தையும் இழந்து தனிமரமாகியுள்ளார் இந்த தந்தை. 2 குழந்தைகளின் சடலம் கிடைத்துவிட்ட நிலையில் இத்தனை நாள் ஆகியும் மூத்த மகனின் சடலம் இன்னும் கிடைக்கவில்லை. நம் மகனின் சடலமாவது கிடைத்து விடாதா, கடைசியாக அவனது முகத்தையாவது பார்க்கும் வாய்ப்பு கிடைக்காதா என்ற முயற்சியில்தான் இத்தனை நாள் ஆகியும் புதைந்த தன் வீட்டில் அதை தேட வந்துள்ளார் இந்த தந்தை. தேடி வந்த தந்தைக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. பயன்படுத்திய ஆடை மட்டுமே கிடைத்தது. அதை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி சென்றுள்ளார் தந்தை. அவரது மகனின் நிலை என்னவானதோ? தன் குழந்தைகள், தாய், தந்தை என அனைவரையும் இழந்துள்ளார் இவர். மனைவி ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இறைவன் இவருக்கு மன நிம்மதியை வழங்கவும் அவரது முயற்சிக்கு துணை நிற்கவும் பிரார்த்திப்போம்.